இன்றைக்கி இயல்பு கூட்டம் மற்றும் அவசர கூட்டம் நடந்துச்சு. அவங்க கொடுத்துருக்கிற தீர்மானத்தின்படி கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அண்ணா எடப்பாடி அவர்கள் சேலம் மாநகராட்சிக்கு கொடுத்துட்டு போன திட்டம் இன்னைக்கு வரைக்கும் திமுக இந்த மாநகராட்சிக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்காத நிலையில் அண்ணன் கொடுத்துட்டு போன பணம் மட்டும்தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் 3 ஆண்டு காலங்களில் பணி நடத்திட்டு இருக்கிறாங்க. சுமார் 400 கோடி ரூபாயை அம்மாப்பேட்டை ஜோனலுக்கு மட்டும் பண நிதியாக ஒதுக்கி கொடுத்து 2 அடுக்கு பேருந்து நிலையம், பெரியார் பேரங்காடி, சுபாஷ் சந்திரபோஸ் வணிக வளாகம், நேரு கலையரங்கம், அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடம், வஉசி மார்க்கெட்டு போன்ற எண்ணற்ற திட்டங்களை மாநகராட்சியின் சார்பில் அண்ணன் கொடுத்த திட்டத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணுறாங்க. இந்த திட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க புதுசான்னு சொல்லி சொன்னால், பழைய பேருந்து நிலையத்தில் இன்னைக்கு காலை கதிர் செய்தியில் கூட பாருங்கள், லைட்டே எரியல, லிஃப்ட்டு இயங்கலை, பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி அதுக்கு எக்ஸலேட்டர்னு ஒன்று போடுறேன்னு சொல்லி 2.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணிக்கிறாங்க. போஸ் மைதானத்தில் சமையலறை கூடம் கட்டுறேன்னு சொல்லி அதுக்கு வந்து 2 கோடி 23 லட்சம் ரூபாய் ஸ்மார்ட் கிச்சனு, அந்த சமையலறை அது இதுன்னு போட்டு அதில் ஒரு 2.75 லட்சம் ரூபாய். பெரியார் பேரங்காடியில் இன்றைக்கி வரைக்கும் இபிஏ வாங்கலை, வரி வருவாய் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சப்ஜெக்ட் சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். இன்றைக்கி குடிநீரில் வீட்டுக்கு கொடுக்குற குடிநீர் இணைப்புக்கு 7,500 ரூபாய் டெபாசிட் இருந்தது. இன்றைக்கி 10,000 ரூபாயாக உயர்த்திருக்கிறாங்க. மாநகராட்சியினுடைய வஞ்சக புத்தி பொழுதுனிக்கும் பொதுமக்கள் மீது வரியை ஏற்றிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான். வரி இப்போ வந்து அஜெண்டாவில் இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 10,000 ரூபாய் டெபாசிட் தொகையை உயர்த்திருக்காங்க, 2,500 ரூபாய் உயர்த்திருக்கிறாங்க. அந்த வணிக நிறுவனங்கள் எல்லாம் பயன்பெறும்னு சொல்லி அந்த குடிநீர் கட்டணத்தை டெபாசிட்டை இட்டு வைப்ப குறைச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து இன்றைக்கி அதிக அளவில் குடிநீர் வந்து வீடு இணைப்புகளுக்கு அதிக அளவில் எடுக்கிறோம். நம்ம எடுக்கிற தண்ணி வந்து குறைந்த அளவு தான் இருக்கும். வணிக நிறுவனங்கள் அதிக தண்ணி எடுப்பான், அவனுக்கு டெபாசிட்டை குறைச்சி பணத்தை குறைச்சிட்டு இன்றைக்கி குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து டெபாசிட்டை அதிகப்படுத்தி குடிநீர் இணைப்பு பணத்தை அதிகப்படுத்தி வாங்குறது எந்த வகையில் நியாயம்? இந்த மாநகராட்சி எப்போ பார்த்தாலும் வரி வருவாயாக இருந்தாலும் சரி, குடிநீர் வருவாயாக இருந்தாலும் சரி, குப்பை வருவாயாக இருந்தாலும் சரி, மாநகராட்சி வருவாயில் அதிக கவனம் செலுத்தி பொதுமக்களை வஞ்சிக்கிறது தான் இந்த திமுக ஆட்சியோட திட்டம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏரியெல்லாம் அந்த 20.0 அம்ருத் திட்டத்தின் கீழே அல்ல IMDU கீழே இந்த மாதிரி ஏரியெல்லாம் புனரமைக்கிறாங்க. அதுக்கு பாருங்கள், அல்லிக்குட்டை ஏரிக்கு அவுட்லெட் திட்டம்னு சொல்லி கழிவுநீர் வாய்க்காலுக்கு 2 கோடி ரூபா 1 கோடி 77 லட்சம் கொடுத்துருக்குறாங்க. குமரகிரி ஏரிக்கு சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கிறதுக்கு 1 கோடி ரூபா.
இப்படி பாருங்க, போடி நாயக்கம்பட்டி ஏரியில் அவுட்லெட் தண்ணி வெளியேற்றுறதுக்காக அது கான்ட்ராக்டுக்காரன் பண்ணுற வேலை. இவங்க கொடுக்குறாங்க 56 லட்சம் ரூபாய். யார் விட்டு பணங்க? பொதுமக்கள் பணம் வீணடிக்கப்படுதா இல்லையா? வரி வருவாய் வேணும்னு ஒரு பக்கம் பண்ணுறீங்க, ஒரு பக்கம் பார்த்தாக்கா இந்த வரி வருவாயெல்லாம் எடுத்ததை பூரா ஒப்பந்ததாரர் மூலிமா இவங்க திரும்ப பெறத்துக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. அதனால் மாநகராட்சி நிர்வாகம் இவ்வளோ சீர்கேடாக இருக்குது. இன்றைக்கி திமுக மாமன்ற உறுப்பினர்கள்லாம் நிறைய பேர் பேசுகிறதை கேட்டிருப்பீங்க. கழிவு நீர் வாய்க்கால் இல்லை, எங்களுக்கு வசதி இல்லை, தார் ரோடு இல்லை, எல்லாம் அவங்களே சொல்கிறாங்க. எதுக்கு கேட்டாலும் பணம் இல்லை. எதுக்குமே பணம் இல்லாத இந்த மாநகராட்சி எதுக்கு திறனற்று போய் இந்த பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்? எதுக்கு மாநகராட்சி மாமன்ற கூட்டம் எதுக்கு? எதுக்கு வரவு செலவு திட்டங்களை தாக்கல் பண்ணுறீங்க? எதுக்கு இந்தந்த இது இனங்களுக்கு இவ்வளவு கோடி ரூபா பணம் ஏறுதுன்னு சொல்லி எதுக்கு அஜெண்டா கொடுக்குறீங்க? அது அந்த அஜெண்டா கொடுத்தபடி நடந்துக்கிறீங்களா? ஒரு ஒப்பந்ததாரர் ஒரு புதிய பேருந்து நிலையத்தில் ஒரு ஒப்பந்ததாரர் ஒப்பந்தம் எடுக்கிறாரு. அந்த ஒப்பந்தத்தை ஏற்று அஜெண்டாவில் கொடுக்குறான். அது மறுபடியும் திமுக காரரு அதை நிறுத்தி வைக்கணும்னு சொல்றாரு. அதுக்கு 4 மாமன்ற உறுப்பினர் ஆதரவு தெரிவிக்கிறான். அப்புறம் எப்படி நீங்கள் வந்து நியாயமாகவும் வந்து டெண்டர் விட முடியும்? அராஜகத்துக்கு தான் இங்கே வழியா? ஆள் ஆளுக்கு தேவைப்பட்ட மாதிரி நீங்கள் எல்லாம் வந்து வரி வருவாயை இழக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்பீங்களா? 2 வருஷமா அந்த புதிய பேருந்துடைய பஸ் ஃபீஸ் கட்டணம் யாருமே வசூல் பண்ணல. நம்ம கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேல மாநகராட்சிக்கு இழப்பு இருக்கிறது தெரிஞ்சிருந்தும் ஒருத்தர் வந்து அதிகபட்ச கேள்விக்கு கேட்டு அவர் வந்து டெண்டர் எடுக்கிறாரு. அந்த டெண்டரை நிறுத்துன்னு சொல்றியே, எந்த வகையில் நியாயம்? இது போன்ற முறைகேடுகளையே கொள்கையாக கொண்டிருக்கிற இந்த சேலம் மாநகராட்சியை வன்மையாக கண்டித்து பொதுமக்கள் மீது மீண்டும் குடிநீர் டெபாசிட் தொகையை உயர்த்தியுள்ளதையும் இந்த மாநகராட்சியிலே வரி வருவாயை பெருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே சாதாரண குடிமக்கள் மீது குடிநீர் வரியை திணித்திருப்பதை கண்டித்தும் வெளிநடப்பு செய்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள